உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் சித்திரை மாத பௌர்ணமி அன்று உங்கள் வீட்டின் நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை வைத்தால் போதும், வீட்டில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் விலகி ஓடும். என்ன பொருளை அன்னைக்கு நம்ம வீட்டு வாசல்ல வந்து வைக்கணும் அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம். சித்ரா பவுர்ணமி அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா சித்திரை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு கொண்டாடக்கூடிய ஒரு விரத நாளாக இருக்கு. இந்த நாளை பாத்தீங்க அப்படின்னா சித்திரகுப்தனுக்கும் கொண்டாடுவாங்க. அதாவது நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடிய சித்திரகுப்தனுக்கு உகந்த நாளாக இந்த நாளை வந்து சொல்வாங்க. இந்த நாள் சித்திரகுப்தனுடைய பிறந்த நாள் அப்படின்னும் சித்திரகுப்தனுடைய திருமண நாள் அப்படின்னும் இருவேறு நம்பிக்கைகள் வந்து இருக்குங்க. இந்த நாள்ல நம்ம ஒரு சில விஷயங்களை செய்யும் போது அது நமக்கு நல்ல பலனை நிச்சயமாக கொடுக்கும். முக்கியமாக நமக்கு பாத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய 12ஆம் தேதி திங்கட்கிழமை அன்றைக்கு இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்றது வர இருக்கு. இந்த பௌர்ணமி திதி எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மே மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு 8:47 மணிக்கு உங்களுக்கு வந்து பௌர்ணமி திதி வந்து ஆரம்பிக்குது. அடுத்த நாள் அதாவது 12ஆம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா 10:44 இரவு 10:44 மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி திதியானது இருக்கு. அது கூட பாத்தீங்கன்னா சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த திதி வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. திங்கள் அப்படின்றது சந்திரனுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. சோ இந்த நாள்ல நம்ம ஒரு பரிகாரங்களை செய்யும் போது அந்த பரிகாரத்துக்கு அதிகப்படியான ஒரு பவர் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால நம்ம இந்த நாள்ல ஒரு சில விஷயங்களை செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதுவும் முக்கியமாக பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த சந்திர ஹோரை நேரத்துல ஒரு சில விஷயங்களை செய்யும் போது அது கூடுதல் பலனை கொடுக்கும். இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இவங்களுக்கு ஓரை வந்து நமக்கு அதிர்ஷ்டமான ஓரையாக இருக்கும். இப்ப வெள்ளிக்கிழமை எடுத்துட்டீங்கன்னா சுக்கிர ஓரையில எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணாலும் நல்லது அப்படின்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி சந்திரனுக்கு உகந்த அந்த நாள்ல நீங்க சந்திரஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யணும். சந்திரஹோரை நேரம் நமக்கு காலையில 6 to 7 வந்து இருக்கு. அதுக்கு அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா மதியம் 1 to 2 இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா 8 to 9 இருக்கு. சோ நமக்கு பௌர்ணமியும் பார்த்துக்கிட்டே செய்யற மாதிரி இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுனால இரவு நேரத்துல வரக்கூடிய அந்த பௌர்ணமி திதியை நம்ம வந்து எடுத்துக்கணும். அதாவது 8 to 9 சந்திரஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யணும். இதுக்கு வந்து ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அது நீங்க ஆல்ரெடி வீட்டுல பழசு பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களை சேர்க்கணும். முதலாவது பாத்தீங்க அப்படின்னா அனைத்து விதமான துஷ்ட சக்திகளையும் நீக்கக்கூடிய கெட்ட சக்திகளை, துர்சக்திகளை எடுக்கக்கூடிய, கண் திருஷ்டிகளை நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் வெண்கடுகு. வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் சந்திரனுக்கு உகந்தது. அதோட இந்த திருஷ்டிகளையும் நீக்கும் அப்படின்றதுனால முதல்ல வெண்கடுகு எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அதற்கு அடுத்ததாக பாத்தீங்கன்னா பைரவருக்கு உகந்த மிளகு. இந்த வெண்கடுகு பாத்தீங்கன்னா பைரவருக்கும் நம்ம வந்து பயன்படுத்துவோம். அதே மாதிரி இந்த திருஷ்டி தோஷங்கள் நீக்கிறதுக்கும் நம்ம வந்து பயன்படுத்துவோம். அதுக்கு அடுத்ததாக நம்ம மிளகு வந்து 7, 9, 11 அப்படின்ற வந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில நம்ம வந்து மிளகு வந்து எடுத்துக்கணும். இதுக்குமே பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அபரிவிதமான சக்தி இருக்கு. துஷ்ட சக்திகளை நீக்கக்கூடிய ஒரு சக்தி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பைரவருக்கு பாத்தீங்க அப்படின்னா மிளகு தீபம் ஏத்துறது அப்படின்றதுமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்ததாக நமக்கு தேவைப்படக்கூடிய இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெண் குங்குளியம். ஸோ இதுவுமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். இதுக்கும் ஒரு தெய்வீக சக்தி வந்து இருக்கு. சாம்பிராணி தயாரிப்புல எல்லாம் இந்த குங்குளியம் வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ வெண்குங்குளியம் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒரு சின்ன அகல் விளக்குல நீங்க வந்து எடுத்துக்கோங்க. மூணையுமே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்க வந்து 12ஆம் தேதி நான் சொன்ன அந்த 8 to 9 night சந்திரஹோரை நேரத்துல உங்க வீட்டுடைய நிலைவாசல்ல அந்த நிலவுடைய ஒளி தெரிகிற மாதிரி வச்சிருங்க. அவ்வளவுதான் நீங்க வந்து செய்ய போறீங்க, வேற எதுவுமே செய்யக்கூடாது. நிலைவாசல்ல இதை வந்து வச்சிடுங்க. வெளிப்பக்கமாக, நிலைவாசலுக்கு வெளிப்பக்கமாக இதை வந்து நீங்க வச்சிடுங்க. வைத்ததுக்கு அப்புறமாக பாத்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் என்ன பண்ணணும், செவ்வாய்க்கிழமை இது எல்லாத்தையுமே எடுத்து நல்லா நைஸா பவுடர் பண்ணிட்டு ஒவ்வொரு நாளும் நீங்க வீட்டுல சாம்பிராணி தூபம் போடுவீங்க இல்லையா, அப்படி தூபம் போடும் போது இந்த பவுடர் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா, இதையும் சேர்த்து நீங்க தூபம் போட்டு வீடு முழுவதுமே அது காட்டும் போது வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து விதமான துஷ்ட சக்திகளும் நிச்சயமாக நீங்கும். இப்படி நீங்க செய்யும் போது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய இந்த கந்திருஷ்டில இருந்து எல்லாமே நீங்கி நல்ல ஒரு சுபிக்ஷம் அப்படின்றது உங்க வீட்டுல தேடி வரும். தெய்வ ஆற்றலும் பெருக ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.